திரிகடுகம் பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்று. கடவுள் வாழ்த்து சேர்க்காமல் நூறு பாடல்கள் உள்ளன. சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகிய மூன்றையும் உள்ளடக்கிய மருந்துக்கு திரிகடுகம் எனப் பெயர். திரிகடுகம் இந்நூலின் ஒவ்வொரு பாடலிலும் மூன்று அறக்கருத்துகள் கூறப்பட்டுள்ளன. திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லாதனார். இவர் திருநெல்வேலி மாவட்டம் திருத்து என்னும் ஊரைச் சேர்ந்தவர். இவரை செரு அடுதோள் நல்லாதன் எனப் பாயிரம் குறிப்பிடுவதால் இவர் போர் வீரராய் இருந்திருக்கலாம் எனக் கருதப்படுகிறது. நல்லாதனார் நெய்தல் கலியில் பாடிய பாடல்கள் முப்பத்து மூன்று. நல் என்ற அடைமொழி பெற்றவர் நல்லாதனார். ஆதனார் என்ற இயற்பெயரைக் கொண்டவர் நல்லாதனார். நல்லாதனார் கி. பி. இரண்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். மூன்று கருத்துக்களை மூன்று மருந்துப் பொருள்களைப் போல் உணர்த்தும் பதினெண் கீழ்க்கணக்கு நூல் திரிகடுகம். திரிகடுகத்தின் ஒவ்வொரு பாடலிலும் மூன்றாம் அடியில் நான்காம் சீரில் இம்மூன்றும் அல்லது இம்மூவர் என வருகிறது. இந்நூலின் பாவகை வெண்பா. திரி மூன்று, கடுகம் காரமுள்ள பொருள். திரிகடுகம் சுக்கு, மிளகு, திப்பிலி என தீவாகர நிகண்டு கூறுகிறது. மருந்தின் பெயரால் பெயர் பெற்ற நூல் திரிகடுகம். இந்நூலில் அறுபத்தாறு பாடல்களில் நன்மை தருபவை எவை என்பது பற்றிக் கூறப்பட்டுள்ளது. இந்நூலில் முப்பத்து நான்கு பாடல்களில் தீமை தருபவை எவை எனக் கூறப்பட்டுள்ளது. கணவன் மனைவி வாழ்க்கை பற்றியே முப்பத்தைந்து பாடல்கள் உள்ளன. முந்நூறு அறக்கருத்துகள் இந்நூலில் கூறப்பட்டுள்ளது. இந்நூலின் கடவுள் வாழ்த்துப் பாடல் திருமாலைப் பற்றிக் கூறுகிறது. நல்லாதனார் வைணவ சமயத்தைச் சார்ந்தவர். வைணவர்கள் வேள்விக்காக பலியிடக் கூடாது எனக் கூறும் நூல் திரிகடுகம். திரிகடுகம் பாடப்பகுதி ஏழாம் வகுப்பு பழைய புத்தகம். தூயவர் செயல்கள்: உண்பொழுது நீராடி உண்டலும், என்பெறினும் பால்பற்றிச் சொல்லா விடுதலும், தோள்பற்றிச் சாயினும் சான்றாண்மை குன்றாமை இம்மூன்றும் தூஉயம் என்பார் தொழில். பொருள்: நீராடிய பின் உண்ணுதல், பெரும்பயன் கிடைத்தாலும் பொய் சாட்சி சொல்லாமல் இருத்தல், உடல் வாடித் தளர்ந்த போதும் அறிவு ஒழுக்கங்களில் குன்றாது இருத்தல். இம்மூன்றும் மனம், மொழி, மெய்களால் தூய்மை உடையவரின் செயல்கள்.
சொல்லும் பொருளும். உண்பொழுது உண்ணும் பொழுது பெறினும் பெற்றாலும். பால் பற்றி ஒரு பக்கச் சார்பு. தோள் பற்றி தோள் சுருங்கி சாயினும் அழியினும் குன்றாண்மை குறையாது இருத்தல். தூஉயம் தூய்மை உடையோர். அறவுணர்வு உடையவரிடம் உள்ளவை. இல்லார்க் கொன்றீயும் உடைமையும் இவ்வுலகில் நில்லாமை யுள்ளும் நெறி பாடும். எவ்வுயிர்க்கும் துன்புறுவ செய்யாத தூய்மையும் இம்மூன்றும் நன்றியறியும் மாந்தர்க்கு உள. பொருள். வறியவர்க்குப் பொருளை அளித்தல். இவ்வுலகத்துப் பொருள்களின் நிலையாமையை அறிந்து நல்வழி நிற்றல். எவ்வுயிரையும் துன்புறுத்தாத நிலையில் வாழ்தல் என்னும் இம்மூன்றும் அறவழியில் நடக்கும் மக்களுக்கே என்றும் உண்டு. சொல்லும் பொருளும். ஈயும் அழிக்கும் நில்லாமை நிலையாமை. நெறி வழி. தூய்மை தூய தன்மை. மாந்தர் மக்கள். புதரில் விதைத்த விதை. முறைசெய்யான் பெற்ற தலைமையும் நெஞ்சில் நிறையிலான் கொண்ட தவமும் நிறைவொழுக்கம் தேற்றாத்தான் பெற்ற வனப்பும் இவை மூன்றும் தூற்றின்கண் தூவிய வித்து. பொருள். அறம் தவறாது செயல்படும் ஆற்றல் இல்லாதவன் பெற்ற தலைமை, ஒழுக்கம் இல்லாதவன் மேற்கொண்ட தவம், மேலான ஒழுக்கத்தைக் கடைப்பிடிக்காதவன் பெற்ற அழகு ஆகிய இம்மூன்றும் புதரில் விதைத்த விதை போன்று பயனற்றவையே. சொல்லும் பொருளும். நிறைவொழுக்கம்.